Hi hello ladies and gentlemans, இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்டை குழம்பு இல்லைன்னா குடிப்போம் பழைய கஞ்சி, அதிக நாள் போட்ட செருப்பு ஒரு நாள் போயிடும் பிஞ்சு, அடிப்பட்ட இடத்த வச்சு துடைப்பாங்க பஞ்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறதோ சேலஞ்சு.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
மச்சனையில கேட்டு பாதியிலே ஓடுறாதீங்க, இன்னும் வீடியோ வெறித்தனமாக இருக்க போதுங்க. சேலஞ்சு வந்து நம்ம பின்னாடி பார்க்கலாம். அதாவது முகம் பார்க்க தேவை கண்ணாடியை சேலஞ்சை பார்க்கலாம் பின்னாடி. அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை பார்த்துட்டு வந்துருவோம். இது பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். இந்த மேப்பை வந்து கிளிக் பண்ணி காட்டுற பாருங்க. நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்காதுங்க. மேலே ஏதோ போர்டு போட்டிருக்கானுங்க பெருசாக. அந்த போர்டு நல்லா பார்த்துங்க. பார்த்துட்டு நான் வேற கண்ணு வேற ஒரு மாதிரி இருக்கா, அதனால ஐஸ் கேர் போட்டிருக்கேன். ஏன்னா வச்சுங்களேன், கண்ணு அப்படியே ரொம்ப பிரைட்னஸாக இருந்தால் ஒரு மாதிரி போகுதுங்க. ஸோ அதனால வந்து ஐஸ் கேர் போட்டேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு இந்த மேப்பை வந்து காட்டுறேன். இந்த மேப் எந்த இருக்குதுன்னு பாருங்க. ஏன்டா பெருசாக என்னடா சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியாம நீங்க ஷாக் ஆயிடுவீங்க, ஆஹா இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே காய்ஸ், இந்த மேப்பை நல்லா பார்த்துங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன். அதாவது கிராவல் ஆப்ஸ்னு இருக்கு பார்த்தா, இந்த கிராவிட்டின்னு சொல்லுவாங்க, அதை தான் சுருக்கி கிராவல் ஆப்ஸ்னு வச்சிருக்காங்க போல. அந்த மேப் அந்த இடத்த பார்த்தீங்களா, வந்து முடிஞ்ச அந்த இடத்த இறங்க. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேங்க் மேட்ச், ரேங்க் எல்லாம் மைனஸாக போச்சுங்க. சரி அது இருக்கட்டும், என்னடா பெருசாக காட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தானே நீங்க எல்லாம் யோசிக்கிறீங்க. சேலஞ்சுக்காக தான் எல்லாரும் வந்திருப்பீங்க. சரி சேலஞ்ச் இருக்குங்க, அது இல்லாமலாம் போல இருக்கு. அது நான் உங்களுக்கு கடைசியாக சொல்லிடுறேன். ஏன்னா வச்சுக்கலாம், நிறைய பேர் சேலஞ்சு என்னடா இன்னும் போடாமல் வேற ஏதோ போட்டுக்கிறீங்க அப்படின்லாம் யோசிப்பீங்க. அதெல்லாம் கிடையாது, சேலஞ்ச் வந்து இருக்கு. இருந்தாலும் இந்த விஷயத்த பார்த்தாலும் அடப்பாவி இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஷாக் ஆயிட்டு இந்த இடத்த வந்து ஜாலியாக விளையாடி கிடப்பீங்க. மேலே பாருங்க, எல்லாம் அந்த இடத்துல பறக்குது, என்னடா இது இப்படியெல்லாம் பறக்குதுன்னு சொல்லிட்டு நானும் யோசிச்சிருந்தேன். நான் வேற பார்த்தீங்கன்னா அந்த ஐஸ் கேர் வேற போட்டிருந்தேன். ஐஸ் கேர் வந்து போட்டதால அவ்வளோ பிரைட்டாக எதுவும் தெரிலங்க. இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த ஐஸ் கேர் வந்து ஆஃப் பண்ணி விட்டுருவேன். ஆஃப் பண்ணதால கரெக்டாக நல்லா சூப்பராக தெரியும். இந்த விண்வெளிக்கெல்லாம் போனால் பயங்கரமாக தெரியும்ல, அது மாதிரி பயங்கரமாக தெரியுங்க. இப்போ பாருங்க, ஆஃப் பண்ணி விட்டுருவேன். ஆஃப் பண்ணிட்டு வந்து கரெக்டாக கிளியராக தெரியுதா? பயங்கரமாக தெரியுதுல்ல, வேற லெவலில் இருக்குங்க இந்த இடத்த. என்னடா காட்டுறேன் காட்டுறேன் நீ இன்னும் காட்டவே இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு தானே யோசிக்கிறீங்க. இப்போ காட்டுற பாருங்க, வெறித்தனமா இருக்கு. இங்க பாருங்க ஜம்ப் எவ்வளோ தெரியும். ஏன்டா இதனால இது ரூம் மேட்ச்லாம் நம்ம இப்போ ஒரு மோடெல்லாம் இருக்கும், ஜம்ப் மோடுன்னு வச்சா வச்சுங்களேன், இந்த ஜம்ப் பவர் வந்து 500 400 வச்சு விட்ருவாங்க. அது பயங்கரமாக மேலே மேலே எகிரின்னு போவோம். அதே மாதிரியே இருக்கு. நானே ஷாக் ஆகிட்டேன், ஆஹா ரேங்க மேட்ச்லாம் இது மாதிரி இடமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இதை எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க, இவ்வளோ அழகாக சூப்பராக பறக்குதே அப்படின்னு சொல்லிட்டு தானே யோசிக்கிறீங்க. ஆமாங்க, கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா பாறைலாம் பறக்குது. நானும் அந்த பாறை மேலே சரி ஓகே அந்த பாறை மேலே போயிட்டு நம்ம குதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் குச்சி கிடப்பேன், என்னால் குதிக்கவே முடியல. இப்போ பாருங்க, டஸ்ட் மிஸ்ட்டுங்க, மேலே இருக்கிற பாறை முட்டி கீழே வந்துட்டேன். ஆனால் பாவிங்களை கொஞ்சம் தனித்தனியாக வைக்க வேண்டியது தானே. நானும் பயங்கரமாக எகிரி வந்தேங்க. இது வேற ஃபர்ஸ்ட் டைமா இப்படியெல்லாம் வந்து பார்க்கறது, கிராஃபிக்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குங்க வேற லெவலில். ஆனால் நான் வந்து சும்மா ஜாலியாக ஜம்பை போட்டுங்க வந்தேன். மெடிக்கிட்டு வேற இல்லை என்கிட்ட எல்லாம் ரொம்ப நேரம் இருந்திருப்பேன். ரேங்க் மேட்ச் அது போனா போட்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மைனஸ் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இந்த இடத்த வந்து ஜாலியாக ஜம்ப் பண்ணியிருந்தேங்க. இங்கே பாருங்க எப்படி வந்து குதிக்கிற பாருங்க. அந்த பாறை மேலே குதிக்கிறதுக்கு டஸ்ட் மிஸ்ட் தான். மேப்பையும் நல்லா பார்த்துங்க, வந்து இறங்குறது உங்களுக்கு வசதியாக இருக்கும். சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மெடிக்கெட்டாக கொஞ்சம் நல்லா சுற்றிட்டு எப்படியாவது அது மேலே நான் ஜம்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக குறி வச்சு பார்த்து எகிரி, ஐயோ ஜஸ்ட் மிஸ்ட்டு, இப்படி ஜஸ்ட் மிஸ்டாக போகுது. கரெக்டாக குதிக்கலாம் தான் பார்க்குறேன், ஆனால் குதிக்க முடியலங்க. சரி ஓகே கைஸ், அந்த பாறை மேலே ஒரு வழியாக எப்படியோ குச்சிருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஐயோ இப்போ இல்லையா. சரி ஓகே, நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா எப்படியோ குச்சிருவேங்க. சரி ஓகே, அதை நீங்கள் வீடியோ பார்த்ததுக்கு அந்த சேலஞ்சுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதை உங்களுக்காக நான் சொல்லிடுறேங்க. ஏன்னா ரொம்ப நேரம் காக்க வச்சு உங்களை காண்டத்தை விரும்பல. சேலஞ்சு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருப்போம். இது மாதிரி வந்து 1 vs 1ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன வந்து 3 ரவுண்டுக்குள்ளே என்னை வின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 500 ரூபா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். அது இப்போவும் இருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு இல்லை நான் நாளை நிற்கிறேன், நல்லா லைவ் போடுவேன். லைவ்ல எல்லாம் கூட பரவாயில்லைங்க, நான் லைவ் போடும்போது மறக்காம வந்து ஜாயின் பண்ணுறீங்க. அப்பயும் நான் லைவ்லேயே சேலஞ்சு தான் போடுவேன். லைவ்ல சப்போஸ் நீங்கள் அது மாதிரி என்னை வின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு லைவ்லேயே நான் உங்களை அமௌண்ட்டை இது பண்ணிட்டு தான் நான் அடுத்த மேட்சை போடுவேன். அதனால தான் முக்கியமாக வந்து சொல்கிறேன். ஏன்னா லைவ்ல இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து என்ன ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருந்தீங்கனாலும் சரி, என் நம்பர் வந்து நான் உங்களுக்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன். யாருன்னா ஒருத்தர் நம்பரும் கொடுத்து இப்படி சொல்லுவாங்களா, நீங்களே சொல்லுங்கள். அதனால் வந்து நம்பர் டிஸ்கிரிப்ஷன்லாம் இருக்குது. மறக்காம இந்த வீடியோ பார்க்குறவங்க என்ன 1 vs 1 நீங்கள் கால் பண்ணியே கூப்பிடலாம். கால் பண்ணி கூப்பிட்டாலும் நான் எனி டைம் ஃப்ரீ தான், வெட்டியாக தான் இருக்கேன். எப்பயும் வரமாட்டேன்லாம் சொல்ல மாட்டேன். ஒர்க் இருக்குது அப்படின்னாலாம் உங்களை சொல்ல மாட்டேன். எனி டைம் நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது எனக்கு கால் பண்ணால் போதும், நான் வந்து உங்கள் கூட விளையாடுவேன். சப்போஸ் என்னை நீங்கள் 3 ரவுண்டுக்குள்ளே என்னை வின் பண்ணிட்டீங்கன்னா, அதாவது நான் 3 ரவுண்டு தான் வின் பண்ணியிருக்கணும், 4வது ரவுண்டு நான் வின் பண்ணிட்டா 1 vs 1 உங்களுக்கு 500 ரூபா கிடையாது, ஓகேங்களா? அது மாதிரி நீங்கள் என்னை வின் பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு 500 ரூபா கொடுத்துருவேங்க. சப்போஸ் நான் லைவ் போடும் போது நீங்கள் வந்து நான் லைவ் எப்போ போடுவேன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாளைக்கு இல்லைனா நாளன்னைக்கு 6 மணி டு 10 o'clock அது மாதிரி தான் நான் லைவ் போடுவேன். நான் 10 o'clock, ஐயோ 10 o'clockன்றத 10 o'clockன்ற வாய் வேறு எப்படியெல்லாம் வளருது. சரி ஓகே, அதுவா முக்கியம். நம்ம தமிழ்நாட்டில் பிறந்துட்டு இங்கிலீஷ் பேசலாம், அது ஒன்றும் வருத்தப்படக்கூடாது. சரி ஓகேங்க, அதெல்லாம் இருக்கட்டும். மறக்காம இதை ஞாபகம் வச்சுங்க. இதுதான் சேலஞ்சு. ஒரு வழியாக நான் பாரமாலாம் குச்சி எங்கெங்கேயோ போனேங்க. கடைசியில் ஆனால் பார்த்தீங்கன்னா ரேங்க் தாங்க மைனஸ் ஆகிருக்கும். ரொம்ப வருத்தமாகி போச்சு. சரி பரவாயில்ல, எதுதோ எவ்வளோ மைனஸ் ஆகுது, இதெல்லாம் மைனஸ் ஆகலாம் பெரிய விஷயம் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷங்க. ஏன் அந்த ஒரு நிமிஷம்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நான் அடிக்கடி ரேங்க்னு சொல்லியிருப்பீங்களா? அங்கே பார்த்தீங்களா பிஆர் ரேங்க்னு கொட்டயத்தில் போட்டிருக்கா. நானும் மாஸ்டரில் இருப்பேன். நானும் பார்த்தீங்கன்னா கிராண்ட் மாஸ்டர் தான் இருந்தேன். ஆனால் சொல்கிற பேச்ச யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் இங்கே வான்னு சொன்னால் அங்கே போகிறாங்க, அங்கே வான்னு சொன்னால் இங்கே வராங்க. அதனாலே ரேங்க் எல்லாம் மைனஸ் ஆச்சுங்க. நானும் இதுக்கு மேலே முடியாதுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு புஷ் பண்ணுறது நிறுத்திட்டேன். சரி ஓகே, இது பிஆர் ரேங்க்னு கன்ஃபார்ம் பண்ணிங்க. சரி ஓகேங்க, மறக்காம ஞாபகம் வச்சுங்க அந்த சேலஞ்சு வீடியோவை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேரு, கமெண்ட் எல்லாத்தையும் தெரிக்க விட்டுருங்க. தெரிக்கலாம் கூட நான் முதல்ல பண்ணிட்டு போங்க. சரி ஓகேங்க, பக்கத்து வீட்டு பையன் பேர் குமார். இந்த வீடியோவே கொஞ்சம் சுமார். எனக்கு பிடிச்சது பூரி. அடுத்த வீடியோ இருக்கும் வேற மாதிரி. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்னு போகிற சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க வீடியோவை தள்ளிட்டு. அண்ட் your வாட்சிங் crime for gamer. Tata, bye, see you.